லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு கடந்த சில ஆண்டுகளாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வெங்கமாம்பா குழுவினர் தெலுங்கு பக்தி பாடல்கள் பாடி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கோலாட்டத்துடன் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்தனர்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.